எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அநீதிகளையும் தீமைகளையும் அழித்து தீராத நோய்களை தீர்த்து வைக்கும் பரிகார தலமாக திகழ்வது தாங்க திருச்சி மாவட்டம் சமயபுரத்தில் உள்ள அருள்மிகு மாரியம்மன் திருக்கோவில். அம்மன் வழிபாட்டில் முதன்மை பெற்று விளங்கும் இந்த திருக்கோவிலானது காவிரியின் வடகரையில் திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் திருச்சியிலிருந்து சுமார் பதினஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது தாங்க இந்த திருச்சி சமயபுரம் மாரியம்மன் கோவிலுங்க. இந்த கோவிலுக்கு நம்ம சென்றால் என்னென்ன பலன்கள் ஏற்படும், அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலில் என்னென்ன அற்புதங்கள் இருக்குது அப்படிங்கிற எல்லா தகவல்களையுமே பலரும் அறியாத பல சுவாரஸ்யமான தகவல்களை இந்த வீடியோவில் நம்ம விளக்கமாக பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் தகவல்களை தெரிஞ்சுக்க Iniyaval Urchagam டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த அம்மனை வழிபட தமிழகம் மட்டும் இல்லாமல் வெளி மாநிலத்தவரும் பிற நாட்டு சுற்றுலா பயணிகளும் சிறப்பாக வந்து இங்கே குவிகிறாங்கன்னே சொல்லலாங்க. இங்கு செவ்வாய் மற்றும் வெள்ளி ஞாயிற்றுக்கிழமைகளிலும் சித்திரை தேர் திருவிழா, ஆடி வெள்ளி பூச்சொரிதல் விழா போன்ற விழா காலங்களில் கூட்டம் ரொம்ப அதிகமாகவே இருக்குங்க. ஆடி மாதத்தில் எல்லா வெள்ளிக்கிழமைகளிலுமே கூட்டம் கட்டுக்கடங்காத அளவில் இருக்கக்கூடிய கோவில் தாங்க சமயபுரம் மாரியம்மன் கோவிலுங்க. குறிப்பாக ஆடி கடைசி வெள்ளிக்கிழமை மிகச் சிறப்பாக கொண்டாடப்படும் ஒரு விழா அப்படின்னு சொல்லலாங்க. மூலவரான மாரியம்மன் எட்டு கைகளோட தலை மாலை கழுத்துல சர்ப்ப கொடையுடன் ஐந்து அசுரர்களோட தலைகளை தன்னோட காலால மிதித்து தனது சிம்மாசனத்துல வீட்டிற்கும்படி இருக்கிறாருங்க. பெருவளை வாய்க்கால் மற்றும் மேற்கே உள்ள மாரி தீர்த்தம் தெப்பக்குளம் இந்த கோவிலோட தீர்த்தங்களாகவும் சொல்லப்படுகிறதுங்க. இந்த கோவிலோட தல மரமானது வேப்ப மரமாகவும் இருக்குன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலானதோட வரலாறு என்ன அப்படின்னா, இது ஒரு சோழ மன்னர் தன்னோட தங்கைக்கு சீதனமாக ஒரு நகரையும் கோட்டையையும் உண்டாக்கி கொடுத்த இடமாக சொல்லப்படுகிறது. பிற்காலத்தில் பாண்டிய மன்னர்களோட படையெடுப்பால அவை அனைத்துமே அழிந்து வேம்பு காடாக மாறியதாகவும் தொடர்ந்து அங்கு அம்மன் கோவில் உருவானதாகவும் சொல்லப்படுகிறது. வைணவி என்ற மாரியம்மன் சிலை ஸ்ரீரங்கத்தில் இருந்தது. அதன் உக்கிரம் தாங்க முடியாம போனதுனால அங்கிருந்த ஜீயர் சுவாமிகள் அந்த சிலையை அங்கிருந்து அப்புறப்படுத்த ஆணையிட்டாங்க. அவங்களுடைய ஆணைப்படி வைணவியின் சிலையை அப்புறப்படுத்த வந்தவங்க வடக்கு நோக்கி சென்று சற்று தூரத்துல தற்போதுள்ள இனம் சமயபுரம் என்னும் இடத்துல இளைப்பாறினாங்க. பிறகு அதனை எடுத்துக்கொண்டு தென்மேற்காக வந்து தற்போதுள்ள மாரியம்மன் கோவில் அமைந்துள்ள கண்ணனூர் அரண்மனை மேட்டில் வைத்துவிட்டு சென்றாங்க. அப்போது காட்டு வழியாக சென்ற வழிப்போக்கர்கள் அந்த சிலையை பார்த்து அதிசயப்பட்டு அக்கம் பக்கத்தில் இருந்த கிராம மக்களை கூட்டி வந்து அதற்கு கண்ணனூர் மாரியம்மன் அப்படிங்கிற பெயரும் பெயரிட்டு வழிபட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த காலத்தில் வந்து விஜயநகர மன்னர் தென்னாட்டின் மீது படையெடுத்து வந்தது வந்து கண்ணனூரில் முகாமிட்டாங்க. அப்போது மாரியம்மனை வழிபட்டு தாங்கள் தென்னாட்டில் வெற்றி பெற்றால் அம்மனுக்கு கோவில் கட்டி வழிபடுவதாக சபதம் செஞ்சாங்க. அதன்படியே அவங்க வெற்றியும் பெற்றுட்டாங்க. இதனால இந்த கோவிலை கட்டினாங்க. விஜயரங்க சொக்கநாத நாயக்கர் காலத்துல போவும் ஆயிரத்தி எழுநூத்தி ஆறுல அம்மனுக்கு தனியாக கோவிலானது அமைக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. சுமார் நானூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி தோற்றுவிக்கப்பட்ட கண்ணனூர் மாரியம்மன் கோவில் இன்று சமயபுரம் மாரியம்மன் கோவிலாக மாறி ரொம்பவும் புகழ் பெற்று விளங்குது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் சமயபுரம் மாரியம்மன் கோவில் இருக்கும் இடம் கண்ணனூர் எனவும் சிறப்பாக அழைக்கப்படுகிறதுங்க. இந்த இடமானது கண்ணபுரம், விக்கிபுரம், மகாபலிபுரம் என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த கோவிலுக்கு வடக்கே செல்லாயி அம்மன் கோவிலும் போதீஸ்வரன் கோவிலும், கிழக்கே உஜ்ஜயினி மகாளி கோயிலும் முத்தீஸ்வரன் கோவிலும் சிறப்பாக அமைக்கப்பட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலில் இன்னொரு சிறப்பும் இருக்குங்க. மகாவிஷ்ணுவின் தசவதாரத்தில் கிருஷ்ண அவதாரம் முக்கிய இடத்தை வகிக்கிறது. இந்த அவதாரத்தில் தேவகியின் குழந்தையாக கிருஷ்ணனும் யசோதையின் குழந்தையாக மாயாதேவியும் அவதரித்தாங்க. அந்த இரு குழந்தைகளுமே இறைவனோட எண்ணத்தால் இடமாற்றம் செய்யப்பட்டாங்க. இதனை கம்சன் அறிந்து கொண்டாலும் குழந்தைகள் இடமாற்றம் செய்யப்பட்டிருப்பதை அறிய இயலாதவனாகிறான். அதுக்கப்புறம் குழந்தையை கொல்ல துணிந்த கம்சன் தேவகியின் அறைக்கு சென்று குழந்தையை தூக்க முற்பட்டான். ஆனால் அருகில் நெருங்க முடியாதபடி அந்த குழந்தையானது தன்னோட உண்மையான அவதாரத்தை காட்டி நின்றது. அன்னையின் அற்புத தோற்றத்தை கண்ட கம்சன் பின் சம்ஹாரம் செய்யப்பட்டான். மகா சக்தியாக தோன்றிய அம்மன் தனது எட்டு கரங்களிலும் எண்ணற்ற ஆயுதங்களை தாங்கி இந்த உலகத்தை காக்க அவதரித்து நின்றாள். இந்த தேவியே மகாமாரி என்னும் மாரியம்மனாக கண் கண்ட தெய்வனாக தெய்வமாக மக்களால சமயபுரம் மாரியம்மனாக பூஜிக்கப்படுகிறாள். மேலுமே ஒரு கூற்றாக ஸ்ரீரங்கம் அரங்கநாதர் சுவாமி திருக்கோயிலிருந்து அம்மனின் திருமேனி உக்கிரம் மிகுந்து இருந்ததையால இங் அங்கு அப்போது இருந்த ஜீயர் சுவாமிகள் அம்மனோட திருவுருவத்தை மற்றொரு இடத்துக்கு மாற்ற ஏற்பாடு செஞ்சாங்க. அதன்படியே பணிவிடை புரியுறவங்க அத்திரு அந்த திருவுருவத்தை எடுத்துக்கொண்டு வடக்கு நோக்கி வந்து ஒரு இடத்துல இறக்கி வைத்து விட்டு இளைப்பாறினாங்க. அவங்க இளைப்பாறிய அந்த இடமே சமயபுரம் என்ற பெயரும் சிறப்பாக அழைக்கப்படுகிறது. அதனோட நினைவாகவே இப்போதும் இந்த கோவிலில் திருவிழாவில் எட்டாம் நாளில் அம்மன் அங்கு சென்று ஓர் இரவு ஓய்வு கொள்வது நடைபெற்று காலங்காலமாகவே வருதுங்க. இளைப்பாறிய அப்பணி விடையாளர்கள் அங்கிருந்து தென்மேற்காக வந்து கண்ணனூர் அரண்மனை மேட்டில் அன்னையின் திருவுருவத்தை வைத்துவிட்டு சென்று விட்டாங்க. அவ்வாறு அவங்க வைத்த இடமானது மாரியம்மனின் அருளாலயமாக திகழ்கிறதுங்க. மேலுமே அவங்க என் கண்ணனூர் மாரியம்மன் என்ற திருப்பெயர் கொண்டு அழைக்கப்படுறாங்க.
இந்த திருத்தலத்தோட சிறப்பு என்ன அப்படின்னா, திருக்கடையூரில் மார்க்கண்டேயனின் அதீத பக்திக்கு மயங்கி கால சம்ஹார மூர்த்தியாக அவதரித்து யமதர்மனை சிவன் அழிக்கவே உலகில் ஜனன ம மரண நிலையில பெரிதும் மாற்றம் ஏற்பட்டது. அந்த நிலையில யமதர்மன் சபையில மூத்த அமைச்சராகவும் நோய்களோட அதிபதியாகவும் இருந்த மாயாசூரன் பூ உலகில் இறப்பு நின்று விட்ட நிலையில நோய்களை பரப்பி மக்களை துன்புறுத்தினான். அதர்மம் அழிந்து தர்மம் தலைத்தோங்க மும்மூர்த்திகளோட வேண்டுகோளுக்கிணங்க மாயாசூரனையும் அவனோட சகோதரிகளையும் வதம் செய்து அவங்களது தலையை ஒட்டியானமாக அணிந்து நோய்களோட கொடுமைகளிலிருந்து மக்களை காப்பாற்றிய சிறப்பு மிக்கது தான் இந்த திருக்கோவில்னே சொல்லலாங்க. இன்றுமே கருவறையில் உள்ள அம்மனோட வலது பொற்மல திருப்பாதம் மாயாசூரனின் தலை மீது எழுந்தருளிருப்பதை காண முடியலாம். அது மட்டும் இல்லாமல் மேலுமே இந்த திருக்கோவிலில் தீராத நோய்களை தீர்க்கும் சிறந்த பரிகார தலமாக இந்த கோவிலானது விளங்கி வருகுதுன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலோட அமைப்பானது ஆகம சிற்ப வாஸ்து சாஸ்திரங்களுக்கு ஏற்ப அருள்மிகு மாரியம்மன் திருக்கோவிலானது அமைக்கப்பட்டிருக்காங்க. இது செழிப்பையும் வளத்தையும் உணர்த்துவதாக சொல்லப்படுகிறது. கோயில் முகப்பில் உள்ள நீண்ட பெருமண்டபம் பார்வதி கல்யாண மண்டபம் என அழைக்கப்படுகிறதுங்க. மூன்று திருச்சுற்றுகளை கொண்ட இந்த திருக்கோயிலோட கிழக்கில் உள்ள சன்னதி தெருவில் அருள்மிகு விநாயகர் திருக்கோவிலும் தெற்கில் அருள்மிகு முருகன் திருக்கோவிலும் அமைக்கப்பட்டிருக்காங்க. தேரோடும் வீதியின் வடக்கே மீண்டும் ஒரு விநாயகர் கோவிலானது அமைக்கப்பட்டிருக்காங்க. மேற்குல அருள்மிகு ராஜகோபால சுவாமி பிரதிஷ்டை செய்திருப்பது மற்றொரு சிறப்புன்னு சொல்லப்படுது. இந்த கோவிலையும் தரிசிக்கலாமே. பித்ரு மாத்ருஹெத்தி தோஷம் நீக்கும் திருமாங்கல்யம் சாமேதேஸ்வரர் திருக்கோவில். திருக்கோவிலோட இரண்டாம் திருச்சுற்றுல அருள்மிகு விநாயகர் சன்னதி, நவராத்திரி மண்டபம், அபிஷேக அம்மன் சன்னதி, யாகசாலை, தங்கரத மண்டபம் உள்ளிட்ட எல்லாமே அடங்குங்க. இரண்டாம் திருச்சுற்று முடிவடைந்ததுக்கு அப்புறம் உள்ளே சென்றால் கொடிமரம், பலிபீடம் ஆகியவற்றையும் அதனைத் தொடர்ந்து மாவிளக்கு மண்டபத்தையும் நம்மளால காண முடியும். கருவறைக்கு செல்லும் வாயிலின் இருபுறமும் துவார சக்திகளின் சுதை உருவத்தை காண முடியுங்க. வலதுபுறம் அருள்மிகு கருப்பண்ண சுவாமியின் சன்னதியும் அமைக்கப்பட்டிருக்காங்க. கருவறைக்கும் மாவிளக்கு மண்டபத்துக்கும் இடைப்பட்ட பகுதிகள் மகா மண்டபம் மற்றும் அர்த்த மண்டபம் என சிறப்பாக அழைக்கப்படுகிறது. கருவறையை சுற்றி பிரகாரம் காணப்படுகிறதுங்க. இந்த பிரகாரத்துல விமானத்தின் அதிர்ஷ்டமான பகுதியில தொட்டி போன்று அமைக்கப்பட்டு அதுல நீரானது நிரப்பப்பட்டிருக்காங்க. அம்பாள் கருவறையில குளிர்ச்சியாக இருப்பதற்காக, உக்கிரத்தை தணிப்பதற்காக இத்தகைய முறையானது மேற்கொள்ளப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லலாங்க. கருவறையோட இடதுபுறம் உற்சவ அம்மனின் சன்னதி உள்ளதுங்க. இந்த திருமேனிக்கு நாள்தோறுமே சிறப்பாக அபிஷேகம் செய்யப்பட்டு வருகிறது. சமயபுரம் அருகிலுள்ள அருள்மிகு செல்லாண்டியம்மன் திருக்கோயிலுக்குரிய திருமேனிக்கும் இங்கு நாள்தோறுமே அபிஷேகமானது செய்யப்படுறாங்க.
உற்சவ அம்மனுக்கு தினமுமே ஆறு கால பூஜை மற்றும் அபிஷேகங்கள் நடைபெறாங்க. காலை ஏழரை மணி மற்றும் மாலை ஐந்தரை மணிக்கு செய்யப்படும் அபிஷேக தீர்த்தம் வடக்கு பிரகாரத்தில் பக்தர்கள் மீது சிறப்பாக தெளிக்கப்பட்டு வராங்க. இதனால அம்மை நோய் கொண்டவங்க மற்றும் உடல்நல குறைவு இருக்கிறவங்க நோயோட தாக்கத்திலிருந்து விடுபட்டு விரைவில் நலம் பெறுகிறாங்க அப்படின்னு சொல்லலாங்க. அநீதிகளை அழித்தும் தீமைகளை அழித்தும் தீராத நோய்களை தீர்க்க வைக்கும் ஒரு சிறப்பான தலமாக சமயபுரம் அருள்மிகு மாரியம்மன் திருக்கோவிலானது விளங்குதுங்க. இந்த கோவிலுக்கு நிச்சயமாக ஒரு டைம் போயிட்டு வாங்க, உங்களோட வாழ்க்கை சிறப்பாக மாறும். என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் சமயபுரம் மாரியம்மன் கோவிலை பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பல பயனுள்ள தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் தகவல்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடைங்க. உங்களுக்கு சமயபுரம் மாரியம்மன் பிடிக்கும் அப்படின்னா சமயபுரம் மாரியம்மன் போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. அதே மாதிரி இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். All views, thank you.